முத்துப்பேட்டையில் பேரூராட்சி நிர்வாகம் மற்றும் தமிழக சுகாதாரத்துறையை கண்டித்து எஸ்டிபிஐ கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை பேரூராட்சிக்குட்பட்ட கொய்யாத்தோப்பு பகுதி மக்களுக்கு குடிநீர் இணைப்புகளை உடனடியாக வழங்க வேண்டும். கோரையாற்றில் சாக்கடை கலக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும். முத்துப்பேட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் பணி மருத்துவர்களை நியமனம் செய்ய வேண்டும். அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சுற்றித் திரியும் நாய்களை அப்புறப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முத்துப்பேட்டை நகர் தலைவர் ராஜ் முகமது தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக மாநில செயலாளர் அபுபக்கர் சித்தி, தஞ்சை மண்டல தலைவர் தப்ரே ஆலம் பாதுஷா ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் எஸ்டிபிஐ கட்சி தொண்டர்கள் மற்றும் பெண்கள் உட்பட நூறுக்கும் மேற்பட்ட எஸ்டிபிஐ கட்சியினர் ஏராளமானோர் பேரூராட்சி அலுவலகம் முன்பு பேரூராட்சி நிர்வாகம் மற்றும் தமிழக சுகாதாரத்துறையை கண்டித்து முழக்கங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கண்டன கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நகரத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் ராஜ் முகமது அவருடைய தலைமையில் எஸ்டிபி கட்சியுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் தப்ரேஆலம் பாதுஷா அவர்களும் மாவட்டத்துடைய செயலாளர் ஃபக்ருதீன் அகமது அவர்களும் கலந்து கொண்டு மற்றும் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டு, குறிப்பாக முத்துப்பேட்டை பேரூராட்சிக்கு உட்பட்டிருக்கக்கூடிய ஒன்றாவது வார்டிலே கொய்யாத்தோப்பு என்ற பகுதியில் மட்டும் குடிநீர் ப- குடிநீர் கிடைப்பதற்கு, குடிநீர் இணைப்பு கிடைப்பதற்கு இதுநாள் வரையிலே எந்த விதமான முன்னேற்பாடுகளும் செயல்படுத்தவில்லை. அதை கண்டித்து உடனடியாக அந்த பகுதி மக்களுக்கு குடிநீர் இணைப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் அடிப்படையிலும் மற்றும் கோரையாற்று பகுதியில் நல்ல தண்ணி இருக்கக்கூடிய பகுதியில் சாக்கடை நீர் கழிவு கழிவு கழிவுநீர் கலப்பதை உடனடியாக தடுத்து தடுத்து நிறுத்த வேண்டும். அதை மாற்று பாதை ஏற்படுத்தி கழிவுநீர் கலப்பதை தடுக்க தடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும், அதிலும் குறிப்பாக முத்துப்பேட்டையில் சுமார் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கின்றார்கள். அவர்களுக்கான ஆரம்ப சுகாதார நிலையமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதிலும்.